கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை நாம் அலசி ஆராயும் போது கர்த்தர் அடியனுக்கு உணர்த்தின காரியம் சகோதர சிநேகம் மிக முக்கியமான காரியம். அதை ஆண்டவர் விரும்புகிறார் என்பதற்கு ஆதாரமாக ரோமர் 12வது அதிகாரம் 10வது வசனம் என்ன சொல்லுகிறது? சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள், கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குடும்பத்தில் நமக்கு சகோதர சகோதரிகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். சில குடும்பத்துல 2 பேர் இருப்பாங்க, சிலர் குடும்பத்துல 5 பேர் இருப்பாங்க. ஆனால் நம்முடைய சகோதர சகோதரிகளை அவர்கள் வசதிப்பட்டவர்களோ இல்லை வசதியில் குறைந்தவர்களோ, அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ என்பது அல்ல இந்த நாள் சிந்தனை. ஆனால் அவர்கள் நம்முடைய சகோதரர்களாக இருக்கிறார்கள். அவர்களை நாம் எவ்விதமாக நேசிக்கிறோம், அவர்களை நாம் எவ்விதமாக கனம் பண்ணுகிறோம். இதற்கு எடுத்துக்காட்டு யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில் யோசேப்பை சொந்த சகோதரர்களே அவர்கள் விற்று போட்டார்கள், குழியில் தள்ள பார்த்தார்கள், தள்ளினார்கள். ஆனால் அந்த சகோதர சிநேகத்தை அவன் விட்டு விடவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் சகோதர சிநேகம் ஆண்டவருக்கு பிரியமான காரியம். அந்த அன்பை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை நேசிப்போமானால் கர்த்தராகிய தேவன் உங்களையும் நேசிப்பார். அவருடைய அன்பை ருசித்து வாழும்படியாக அவர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வேத வசனங்களை கொண்டு நாமும் மற்றவர்களை நேசிக்கும் பிள்ளைகளாக நம்மை மாற்றி வழி நடத்துவாராக. ஆமென்.